ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முருங்கைக்கீரையை வச்சு சாம்பார் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா முருங்கைக்கீரைன்றப்பயே நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தி, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. சில பேர்த்துக்கு பொரிச்சாலும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் முருங்கைக்கீரையில் சாம்பார் வைக்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். எப்போ ஒன்றுமே இல்லை, எப்போயும் நார்மலாக வைக்கிற சாம்பார் மாதிரியே தான். ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 2 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். தாளிக்கிறது எப்படின்னு நான் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடியே 200 கிராம் பருப்பை வந்து ஊற வச்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து நல்லா கொழுந்து கீரையாக எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்லா கொழுந்தாக இருக்குது பார்த்தீங்களா? கொழுந்து கீரையில் செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நிறைய சத்தாகவும் இருக்கும். உங்களுக்கு கொழுந்து கீரை கிடைக்கலனா நீங்கள் நார்மலாக கொஞ்சம் பச்சை கீரையாக இருக்கும்ல, அதை கூட நீங்கள் செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு நிறையா கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படியும் ஒரு 300 கிராம்லேருந்து 400 கிராம் வரையும் இந்த கீரை இருக்கும். நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பூச்சி பட்டெல்லாம் கீரையில் நிற்கும்ல, அதனால் அந்த இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு 4-5 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து காயட்டும். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கட் பண்ணியிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். வதங்குறப்ப தான் அந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க எண்ணெயிலேயே. நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதோட சேர்த்துடலாம்.
இப்போ இந்த தக்காளி மசிஞ்சு வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி மசிவாக வேகணும். அது வரைக்கும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் தக்காளி வந்து இந்த ஆவிலேயே நல்லா மசிஞ்சு வெந்து வரும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷமா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. நல்லா அந்த கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம மசாலா தூள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வீட்டில் இருக்க சாம்பார் மிளகாய் தூள் இருக்கும்ல, அது வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். உங்கள்கிட்ட வந்து சாம்பார் தூள் இல்லை அப்படின்னா 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் இருக்கும்ல, அது சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சாம்பார் மிளகாத்தூள் இல்லைன்னா இதை சேர்த்துக்கோங்க. சாம்பார் மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் சாம்பார் மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலா கருகிராமல் இருக்கிறதுக்கு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா அந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. சும்மா அப்படியே அந்த தக்காளியில் இருக்க தண்ணியே நல்லா மசாலாவை வறுத்து விடுங்க. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருப்போம்ல, அதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பருப்பை கடைஞ்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ உப்பு காரம் எதுவும் பத்தலைன்னா இப்பயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கனால நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ வந்து சாம்பார் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து லிட்டு போட்டு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷமாக நல்லா வந்து குழம்பு வந்து கொதிச்சு நம்ம ஊற்றுனதோட பாதி வந்து நல்லா வெந்து நல்லா சுண்டி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம முருங்கைக்கீரையை வந்து அதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க அந்த குழம்போட. கீரை வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்கக்கூடாது. கீரையை போட்டோன்னே ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து இறக்கிடணும். ஏன்னா ரொம்ப கீரை வெந்துருச்சு அப்படின்னா ஒரு கசந்த தன்மை வந்து ஏற்பட்டுரும். அதனால முருங்கைக்கீரை இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அந்த குழம்புல வந்து அந்த முருங்கைக்கீரை நல்லா கொதிச்சு அதிலேயே வெந்தும் வந்துடும். அப்பயே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க வச்சிடாதீங்க. ஏன்னா குழம்பு வந்து கசஞ்சு போயிடும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி இந்த இப்பயே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியோட பச்சை வாசனையும் இந்த முருங்கைக்கீரையும் நல்லா வெந்து வந்துடும் 10 நிமிஷத்தில். இப்போ வந்து அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ கீரை போட்ட பின்னாடி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா அந்த பெருங்காயத்தூளை கலந்து விட்டுருங்க. இப்போ சுவையான சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு கூட நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு கொடுக்கலாம். இட்லி தோசை அது கூட சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வாரத்துக்கு 2 தடவை கூட செஞ்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Keerthi Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். இன்னும் ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். And bye. Thanks for வாட்சிங்.